الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى. اللهم صل على طلعة الذات المطلسم والغيث المطمطم والكمال المكتم لاهوت الجمال وناسوت الوصال وطلعة الحق هوية إنسان الأزل في نشر من لم يزل من أقمت به نواصي الفرق إلى طريق الحق وصل به ومنه وعليه وسلم تسليما. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஞான வழித்தோழர்களே, நான் ஜும்மாவுக்கு பிறகு பேச வேண்டும் என்ற எண்ணத்திலே இருந்தவன் அல்ல. நான் சுகவீனமாக இருந்ததினால பேச முடியாமல் இருந்தேன். ஜும்மாவுக்கு வருவதற்கு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் மேசையிலேருந்து ஃபோன் எடுத்து நயிச்சு பார்த்தேன். டைமு பதினொன்று இருபது. அப்போ இன்னும் கொஞ்சம் சுணங்கி போகலாம் போல் தெரிஞ்சு, அதை விட நயிச்சு பார்த்த உடனே அதில் ஒரு அரபு வசனம் வந்துச்சு. அந்த அரபு வசனத்தை நான் பார்த்து விளங்கி ருசித்தேன். அந்த ருசியையும் உங்களுக்கு தரலாமென்னு நான் விரும்புகிறேன். நாவுக்கு ருசி தான் உங்களுக்கு தெரியும், கல்புக்கு ருசி யாருக்கு தெரியும்? அந்த வழியில் போனவங்களுக்கு தெரியும். அதனால் அதை வாசித்து போட்டு விளக்கமாக சொல்ல நேரம் இல்லை, சுருக்கமாக சொல்லுவேன் நான். குல்லுல் ஆலமி தஸ்னீஃபுல்லாஹி தஆலா ஃபமன் நவர இலைஹி. இது நான் போய் சொல்கிறேன்னு என்னைக்கு வாங்க, நம்ம கிதாபுகளில் பார்த்துட்டு வந்து வாசிக்காராங்க கொண்டு போட்டு அப்படி நினைக்காதங்க. இன்றைய ஃபோனில் நான் கண்ட செய்தி நீங்கள் உங்களோட ஃபோனுகளில் எடுத்து பாருங்கள். இந்த செய்தி குல்லுல் ஆலமி தஸ்னீஃபுல்லாஹி தஆலா ஃபமன் நவர இலைஹி மின் ஹைது அன்னஹு ஃபிஅலுல்லாஹி வஅரஃபஹு மின் ஹைது அன்னஹு ஃபிஅலுல்லாஹி வஅஹப்பஹு மின் ஹைது அன்னஹு ஃபிஅலுல்லாஹி லம் யகுன் நாதிரன் இல்லா பில்லாஹ் வலா ஆரிஃபன் இல்லா பில்லாஹ் வலா முஹிப்பன் இல்லா லஹ் வகான ஹுவல் முவஹிதல் ஹக் அல்லதி லா யரா இல்லல்லாஹ் பல் லா யன்ظுரு இலா நஃப்ஸிஹி மின் ஹைது நஃப்ஸிஹி பல் பல் மின் ஹைது இன்னஹு அப்துல்லாஹ். அல் இமாம் கஸ்ஸாலி.
இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மக்களுக்கு கொடுத்த ருசியான ஒரு சாப்பாடு. அதோ யாரோ ஒருவர், எந்த நாட்டில் உள்ளவரோ தெரியாது, அரபியோ அஜமியோ தெரியாது, பேர் குறிப்பிடாத ஒருவர் இன்றைய போனிலே இதை கொடுத்திருக்கிறார். நீங்கள் உங்களுடைய போன் எடுத்து இந்த வசனங்களை பார்த்துங்க. ஆரம்ப வசனம் எப்படி வரும்? குல்லுல் ஆலம் என்று ஆரம்பிக்கப்படும். கீழே அல் இமாம் கஸாலி என்றும் பேர் போட்டிருக்கிறார். எளியனவர் பேர் போடல. சரி, எளியனவன் ஆறு பேர் நல்லவன் தான் அவன் பேர் வரும், அறாமல் ஒழுங்கி என்ற பேர் வருமான்னு நாம் யோசிக்கப்படாது. அவர் தன்னை காட்டிக்கொள்ளாமல் என்ன செய்யார்? எழுதியார். தன்னை காட்டிக்கிட்டாருண்டா நமக்கு வந்த மாதிரி பிரச்சனை தான் வரும், ஆபத்துகள் வரும், கஷ்டங்கள் வரும். மாரியிலையும் போயிடலாம், கோடையிலையும் போயிடாதுன்னு வந்துடும். அதனால் அவர் தன்னை பேரும் போடல, விஷயத்தை எழுதியிருக்கார். நான் விஷயத்தை சொல்கிறேன், நீங்கள் கவனிங்க. நீங்கள் எல்லாரும் சுபிச வழி நடக்கிறார்கள். எத்தனை பேர் எவ்வளோ காலமாக கேட்குறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து நானும் பேசிட்டு வரேன். அவன் மட்டும்தான் இருக்கான், போகிற ஒன்றும் இல்லைன்னு நான் சொல்கிறேன். அப்போ இந்த இருக்கிறான் இல்லை, அப்போ இந்த இருக்கிறான் அல்லா தான்டா என்று சொல்கிறேன். அதுக்கு தான் நமக்கு முர்த்தத்து பட்டம் வந்துடுச்சு. இந்த பட்டம் கொடுத்தாக்களையும் மடக்கி மடக்கி திரும்ப திரும்ப நானும் கூப்பிட்டு தான் இருக்கேன். எத்தனை பேர் வேணுமென்றாலும் வாங்க தம்பி மாறே, அல்லது காக்கா மாறே, எனக்கிட்ட என்ன செய்யும், தங்கிறதுக்கு இடமெல்லாம் இருக்கி, நல்ல தங்கிறதுக்கு இடம் தாரன், சொகுசான மெத்தையே போட்டு தாரன், மூணு வேளை சாப்பாடும் தாரன், இடவேளை சாப்பாடுன்னு இருக்கிற கள்ள தீனண்டு அந்த தீனுகளும் தாரன், போக்குவரத்துக்கு காசு இல்லைன்னு சொல்லுங்க அதுவும் தாரன். நான் வீட்டுக்குள்ளே இருந்தால் பேசி இந்த கதையை பப்ளிக்கையாக பகிரங்கமாக இந்த ஜும்மாவில் பல தரம் பேசியிருக்கிறேன். ஒரு மனுஷன், இந்த kattankudy யில் உள்ள மனுஷனோ அல்லது இந்த இலங்கையில் உள்ள மனுஷனோ அல்லது என்னுடைய பேச்சை கேட்ட வேறு நாடுகளில் உள்ள மனுஷனோ ஒருவராவது ஒரு கடிதம் மூலமாகவே என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கல. அப்போ நான் என்ன செய்கிறேன் தம்பி? ஒவ்வொரு ஆக்கள் வீட்டையும் வந்து அல்லாவும் ரசூலையும் பட்டு தான், அல்லாவும் படைப்பையும் பட்டு தான் சொல்லி தெரியலாமா? எனக்கு பள்ளிவாசல்ல பேசலாம், எழுதலாம், நான் ருசித்தத்தை உங்களுக்கும் தரலாம். நான் அதை ருசித்தத்தினால எனக்கு உங்களை பார்க்கக்குள்ள எனக்கு மன வருத்தம் மாதிரி, என்னடா ருசி இல்லாமல் வைக்கிறதுக்கா போல எல்லாத்தையும் தண்டுகிட்டு இருக்கானுங்கள் இந்த ஆக்கள் போல். அப்படி இருக்கப்படா. நீங்கள் வயசானாங்கன்னு சொல்லுவீங்க, நமக்கு வயசாக போச்சு, நீ என்ன செய்கிற என்று அப்படி சொல்லப்படா. உங்களுக்கு வயசாச்சா? எனக்கு எண்பத்தொரு வயசு தான், எனக்கு நான் வயசானவன் தான் அப்படி நினைக்கப்படா. நீங்கள் மேலும் மேலும் இதை அறியணும், அறிஞ்சு ஹக் தஆலாவுடைய பேரின்பத்தை நுகரணும், பேரின்பத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களோட கல்வியில் வளரணும்.
அப்போ நீங்கள் சரியாக மவுத்தாகலாம். இல்லாட்டி மவுத்தாகிறதுக்கு வேலை இல்லை. நாய் பூன் சாகிற மாதிரி செத்துட்டு போக வேண்டியதானே தவிர ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அல்லாஹ் தாலா அவனை இந்த அடியான் அறியட்டும் என்று தான் படிச்சிருக்கான். ஒரு ஆயத்தை ஓதி காட்டுறாள் உலமாக்கள் எல்லாம் ஓதி காட்டுவாங்க. எங்க இந்த ஹதீஸ் செல்லும்போது ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன், இதுதான் எல்லாரும் சொல்கிறோம். ஆறு பேசுகிறாக்கள் இருக்காங்களே, உலமாக்கள் என்று பேசுகிறாக்கள், படித்தவர்கள் என்று பேசுகிறவங்க, இவங்க சொல்கிற மந்திரம் இதுதான். ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். மனு வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை. எப்படி சொல்கிறான்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இந்த படித்தாக்கள் உடனே வழங்குவீங்க, பற்றி வச்சுக்கிற பிள்ளைகளும் வழங் வழங்குவீங்க. சும்மா அசரால சாஞ்சதிக்க இவங்களுக்கு ஐம்பது அறுபது எழுபது அப்படி தாண்டினவங்களுக்கு லேசில் படாது. நீங்கள் என்ன செய்யணும்? அதை திரும்பி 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 என்னடா இவன் சொன்னான், என்னடா இவன் சொன்னான், அது என்னடா சொல்லியிருக்கான், என்னடா சொல்லியிருக்கான், ஆராயணும். அபராயத்ததப்பொருள் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. அல்லாஹ் குர்ஆன் சொல்கிறான், என்ன ஒரு கல்பெல்லாம் பூட்டப்பட்டாதி, பூட்டை போடப்பட்டு இல்லையே, பூட்டு போட இல்லையே, நான் யார் கல்புக்கும் அப்போ நீங்கள் ஏன் முழங்காமல் இருக்கிறீங்க என்று அல்லாஹ் கேட்கான். ஒரு ஜாதியாக்காக நக்கல் பண்ணுற மாட்டேன், என்னடா நாய்கள் நீங்கள் இப்படி இருக்கிற, எனக்கு மன வருத்தம் பாதிக்கிறான்னு அல்லாஹ் சொல்கிற மாதிரி அது இருக்கு. அப்போ என்ன செய்யணும்? அறிஞ்சுக்கணும். ஏழு மானம் அறிஞ்சுக்கணும். வயசா பைத்தி நமக்கு ஏன் தேவையில்லை, அஞ்சு நேரம் தொழுதுட்டு வந்தால் இருந்தால் போதுமான்னு கிடக்குறீங்க. அஞ்சு நேரம் தொழுதாலும் அது அஞ்சு நேரம் தொழுதுதான் ஆகணுமே. நீங்கள் அஞ்சு நேரம் தொழுவுறீங்க, அது ஒரு சல்லிக்கும் கூட போயிட்டு என்ன செய்வீங்க? அப்போ ஏன் தொழுறீங்க நீங்கள்? வேலை இல்லை இல்லை அதில். ஆகவே நீங்கள் என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய விருப்பத்தை நிறைவேற்றணும். அவனுடைய விருப்பம் என்ன? மனு வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை. எப்படி சூசகமாக சொல்றான் தெரியுமா விஷயத்தை? நல்லா வழங்குங்க. என்னை அறிவதற்காக நான் படைக்கவில்லை என்று சொல்லல அவன். ஒருத்தன் வந்து நம்மகிட்ட கேட்பான், நீங்கள் அல்லாஹ் அறியணும் அல்லாஹ் அறியணும் மட்டும் நான் பேசிட்டு இருக்கிறீங்க, அப்படி அல்லாஹ் சொல்லலையே, என்ன சொல்லியிருக்கான்? அவனை வணங்கணும் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஆயத்தை காட்டுவாங்க. உமா கலத்துல் ஜின்ன வல் இன்ச, மன வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் நான் படைக்கவில்லை, இல்லா லியஅபுதூன், என்னை வணங்குவதற்காகத்தான் படைக்கவில்லை, வணங்குவதற்காகவே ஒழிய படைக்கவில்லை. அப்போ வணங்க தான் படைச்சிருக்கான். அப்போ நீங்கள் இந்த அறிகிற கதையை கொண்டு வந்துவார், அறிகிற கதையை கொண்டு வருவார், அவன் அறியத்தான் படைச்சிருக்கான்னு போட்டு சிலர் சொல்லுவாங்க, அறிந்து வணங்குவதற்காக படைச்சிருக்கான், அறிந்து வணங்குவதற்காக படைச்சிருக்கான். எங்கடா இருக்க அறிந்துண்டு?
எங்கதிக்கு அறிஞ்சென்று ஆயத்தில் இருக்கா இல்லாத சொல்றிய, பச்சை பொய்ய சொல்றிய. ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், என்னை வணங்கு. யஅபுதுன்னா இபாதத், அபத அதான் சொல், வணங்குவதற்காகத்தான் படைச்சிருக்கேன். அப்போ இவங்க சொல்கிறார்கள், இந்த வாஹிருடைய உலமாக்கள் அல்லாஹ் வணங்கணும் வணங்கணும் என்று அதுக்கு ஆதாரமாக இதை காட்டுவாங்க. வணங்கத்தான் அல்லாஹ் படைச்சிருக்கான் போட்டு. டேய், அது இல்லைடா கருத்து. அதுக்குள்ளே என்ன இருக்கென்று போட்டு நீ கிளறி பாரு, என்ன இருக்கென்று. வணக்கம் எப்போது நிறைவேறும் சொல்லுங்க பாப்போம். ஒரு நீங்கள் இருக்கிறீங்க, உதாரணமாக சொல்கிறேன், நான் உதாரணமாக சொல்றேன், நான் விஷயத்துக்கு வரல, நேரம் போகும், உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் இருக்கிறீங்க, ஒருவன் வாரான், இங்கே நான் வாரான், நான் என்ன செய்கிறேன், எழும்பி நின்று அவன் கையை முத்தமிட்டு நெத்தியை முத்தமிட்டு மரியாதை கொடுத்து உட்கார வச்சுக்கிறேன். இப்போ இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வந்தவன் அவன் யாரி ஷேகான்னு தெரியா, செய்தான்னு தெரியா, தக்கிலியான்னு தெரியா, ஓடாவியான்னு தெரியா, ஒன்றும் தெரியா. நீங்கள் என்ன செய்வீங்க? நாங்கள் எழும்பி இந்த பயன் பண்ணிட்டு எவ்வளோ தர வாராருங்க, வாராரு, நான் அவருக்கு என்ன செய்கிறேன், ஒழும்பி நின்று மரியாதை செய்து அவரை கையை முத்தமிட்டு முத்த முத்தமிட்டு கண்ணியை போட்டுறேன் அவரை. அந்த நேரம் நீங்கள் வாயை பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா, நீங்கள் என்ன ஒழும்பி நின்று மரியாதை செய்வீங்களா? என்னடா செய்வீங்க? சரியான ஆக்கள் நீங்கள் என்ன செய்வீங்க? இவர் ஒழும்பி நின்று செய்கிறதுனால நாம் ஏன் செய்யத்தாமோ, ஏன் நமக்கு தெரியாட்டியும் இவருக்கு தெரிஞ்சால்தானே. அறுபது பெரிய ஆள் போல எதுக்கு ஏதோ ஒரு நாட்டிலிருந்து வாராருக்கு மட்டும் நீங்கள் எழும்பிட்டானே நிற்பீங்க. நீங்கள் எழுந்து நின்றதற்கும் நான் எழுந்து நின்றதற்கும் வித்தியாசம் இருக்கா? இரண்டும் ஒன்றான். நான் எழுந்து நின்றேன் தானே, கையன் முகம் தந்தானே, தலையை முகம் தந்தானே. இதற்கும் நீங்கள் எழுந்து நின்றதற்கும் வித்தியாசம் இருக்கா அல்லது இரண்டும் ஒன்றா? வித்தியாசம் என்ன வித்தியாசம்? நான் அவரை தெரிந்து அறிந்து எழும்பி நின்றேன், நீங்கள் அவரை தெரியவில்லை, அறியவும் இல்லை, நான் எழும்பியதற்காக எழும்பி நின்றீர்கள். உங்களோட டூப்ளிகேட் வேலை, உங்களோட என்ன வேலை? ரெண்டாம் நம்பர் வேலை, டூப்ளிகேட் வேலை, டூப்ளிகேட் இபாதத்து. நாங்களும் இரண்டனே, அது என்ன? அது ஹகீகத் இபாதத். அதுதான் சரி. காரணம், ஆளை கண்டு புடங்கி இவனுக்கு மரியாதை செய்யத்தான் வேணும் என்று அறிந்து செய்தேன். நீங்கள் எல்லாம் சும்மா கட்டிக்கிட்டு ஓதலாம். என்ன ஓதுறீங்க, என்ன காட்டுறீங்க, ஏன் குனிக்கிறீங்க, நிம்பிடுங்க, ஒரு விளையாட்டை காட்டுறீங்க, எக்ஸசைஸ் எடுக்கிறீங்க நீங்கள். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? யாருக்கு சாஷ்டாங்கம் செய்கிறீர்களோ அவனை அறியணும். அறிந்தால் மட்டும்தான் சாஷ்டாங்கம் செய்யலாம், அறிந்தால் மட்டும்தான் இபாதத்து செய்யலாம். அறிவு இல்லாவிட்டால் இபாதத்து செய்ய முடியவே முடியாது, அசாத்தியம், ஏற்றுக்கொள்ள முடியாது.
இப்போ நீங்கள் வந்தவனுக்கு மரியாதை செய்தீங்க தான், இங்கே செஞ்சது மரியாதை தான். அவனை அறிந்து செய்தீர்களா அறியாமல் செய்தீர்களா? எப்படி செஞ்சீங்க? அறியாமல் செய்தீங்க. என்னத்துக்காக செய்யுங்க? இவர்களும் நின்றாரு. இவர் நம்ம ஊரில் இருக்கிற ஆலிமு ஒரு மடையனா இருந்தால் வந்தவன் அவனுக்கு எழும்பி நிற்க மாட்டார். எவ்வளோ ஆலிமா இருக்கணும், பெரிய ஆளாக இருக்கணும், அதனால தன்னை எழும்பி நின்றார் என்று நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? எழும்பி நின்றீர்கள். ஆறு ஒரிஜினல் வேலை, எந்த ஒரிஜினல் வேலை? உங்களோட டூப்ளிகேட் வேலை. அப்போ ஏன் சொல்லுறீங்க நீங்கள்? ஏன் தொப்பியை போடுறீங்க? என்ன பெரிய போன செய்கிறீங்க, வாங்க போகிறீங்க? அப்போ அர்த்தம் இல்லாத வேலையை செய்யாதங்க. அதுக்குத்தான் நான் சொல்கிறேன். என்ன என்றா, இல்லா லியஅபுதூன் என்றதற்கு அந்த வசனத்துக்கு என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என்ற வசனத்துக்கு அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரசூலுல்லாஹுடைய சஹாபி அவர்களுக்கு அல்லாஹ் ரசூலுல்லாஹ் அவர்கள் அல்லாஹும்ம அல்லிம்ஹு தஅவீல், குர்ஆனுடைய கருத்தை விளக்கத்தை அவருக்கு கற்றுக் கொடுப்பாயாக என்று ரசூலுல்லாஹ் துஆ செய்த சஹாபி அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்கிறார்கள். எப்படி தெரியுமா? இல்லா லியஅபுதூன் என்றால் இல்லா லியஅரிஃபூனி வயஅபுதூனி, என்னை அறிந்து வணங்குவதற்காக. அறிந்து என்ற ஒரு சொல் அங்கு கிடக்குடா, அது எடு. அந்த அப்படி ஒரு சொல் இருக்கிறது என்றதற்கு ஆதாரம் என்ன? யாபுதும் தான். ஏன் வணக்கம் என்பது அறிவின்றி சரி வராது. இப்ப நான் சொன்ன உதாரணத்தை போல. ஆகையினால் சரியாக வணக்கம் நிறைவேறுவதாக இருந்தால் யாரை வணங்குகின்றீர்களோ அவனுடைய அறிவு இருக்க வேணும். அது முதல் அம்சம். அப்ப அல்லாஹ் தஆலா படைச்சான் படைச்சான் என்று சொல்லி சொல்லி மக்களை எல்லாம் ஏமாற்றி மடையர்களாக்கி விட்டார்கள் சமூகத்தில் இருக்கின்ற உலமாக்கள். ஹலக்க ஹலக்க என்றால் குர்ஆன்ல ஹலக்க என்ன வருகிறது, ஹதீஸ்ல ஹலக்க என்று வருகிறது. படைத்தான் படைத்தான் என்றால் உங்களோட மனம் என்ன சொல்லுதோ, அந்த தச்சன் அந்த ஓராவி கதிரையை படைத்தான், கதிரையை செய்தான், முக்குவன் சக்திவானை செய்தான். என்ன வித்தியாசம்? அல்லாஹ் படைத்தான், அல்லாஹ் படைத்தான் மனிதர்களை, சிருஷ்டிகளை, படைப்புகளை என்கிறதுக்கும் இந்த தச்சன் கதிரைகளை, மேசைகளை, அலுமாரிகளை செய்தான்ங்கிறதுக்கும் இடையில என்ன வித்தியாசம்? அது போலதானா இது, அது போற இது போறையா? வானத்துக்கும் பூமிக்கும் இடையில உள்ள வித்தியாசம். கதிரையை தச்சன் படைத்தான் என்றால் அவன் செய்தான். அல்லாஹ் படைப்பை படைத்தான் என்றால் அவன் செய்தான், படைத்தான். எப்படி? கதிரைக்கும் தச்சனுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
அவன் மரத்தை எடுத்து ஊட்ட வச்சுக்கிட்டு ஒரு நாலு அஞ்சு நாளோ பத்து நாளோ மினக்கட்டு செஞ்சான். செஞ்சு முடிக்கிற அளவுக்கும் அவனுக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருந்துச்சு, செய்யலானே. அதனால் அந்த மரத்துக்கும் அந்த கதிரைக்கும் இடையில அவனுக்கு ஒரு தொடர்பு இருந்துச்சு. நமக்கு கதிரை வேணும். நாம் அவன் வீட்டை போனோம், ஓடாவியா விட்டேன் எவ்வளோன்னு கேட்டான். ஐம்பதினாயிரம் ரூபாண்டான். ஐம்பதினாயிரம் ரூபா கொடுத்தான். கதிரையை வாங்கிட்டு வந்தா அந்த தச்சனுக்கும் கதிரைக்கும் ஏதுன்னு போல விரிக்கான் இல்லை, முடிஞ்சு போச்சு. அவருடைய தொடர்பு எதிர் வரைக்கும் தான். அவர் அந்த மரத்தை எடுத்து செஞ்சு வந்து க விற்றாதே, விற்கிற வரைக்கும் தான் அவருக்கு தொடர்பு. விற்று முடிந்தால் அவருக்கு தொடர்பு இல்லை. அல்லாவுக்கும் எமக்கும் இடையிலே உள்ள தொடர்பு இப்படியானதுதானா? இல்லை. இப்படியானது என்றால் கதிரை எங்கே கிடக்கும்? kattankudy யில் கிடக்கும். அந்த கதையை செஞ்சமே எங்க கழுதாவளை அடிப்பான். என்ன தொடர்பு அவருக்கு? அப்போ அல்லாஹ் தாலா படைச்சிட்டு போட்டு அவன் அரசியல் இருக்கான். இங்கே நாம சும்மா போட போலையா ஒன்று உருண்டு கிடக்க மாட்டார்த்தவா? அவன் தாண்டா உங்களாக வந்திருக்கிறான். அவன் தாண்டா பல வஸ்துக்களாகவும் செய்ய செய்யாயிருக்கிறான். அதைத்தான் இந்த மனுஷன் சொல்றாரு. இன்றைக்கு நீ போனில் பாருங்க, என்ன அழகா இருக்கே, எவ்வளோ ருசியாக இருக்கேன்னு தெரியுமா? பிரியாணி சாப்பிட்றத விட ருசியான சாமாயில், பெரிய பேரழையோட உடல் கொள்றதை விட ருசியான சாமாயில். அந்த விஷயம் உங்களுக்கு வரணும்ன்ற ஆசை இல்லையல்வா? ஒரு பொம்பளையை கல்யாணம் முடிக்கிறீங்களா வந்து பேரெல்லாம் உண்டேன்னு சொன்னால், ஆ எப்படி தான் செய்வோம், எவ்வளோ தானே மகர் கொடுப்போம், ரெண்டு வாரத்துக்கு ஆக்கிறீங்க இல்லையா? ஆக்கிறீங்க. இதை விளங்குறதுக்கு அகல் இல்லையே, அதை மனவற்று மாதிரி இந்த ருசியை அனுபவிக்கணும். நாம என்ன சொல்றார்? புல்லுல் ஆலம், உலகம் அனைத்தும், ஆலங்கள் அனைத்தும். எத்தனை ஆலம் இருக்கு நீ சொல்லுங்க? எத்தனை ஆலம் இருக்கு? இது ஒரு ஆலம். இந்த நாங்கள் நிற்கமே இருக்கிறது ஒரு ஆலம், ஒரு உலகம். நாங்கள் பார்க்கமே இது ஒரு உலகம். ஆலமு துன்யா என்று சொல்கிறோம், இதுக்கு பேர் இந்த துன்யா என்ற உலகம். இதை போல எத்தனை உலகம் இருக்கு? பதினொன்னாயிரம் ஆலம் இருக்கு. எத்தனை? பதினொன்னாயிரம், அதாவது பதினெட்டாயிரம் ஆலம். சுபஹானல்லாஹ், எப்படி இது நிறைக்க போகக்குள்ளேயே மன உச்சுக்குது, கல்பெல்லாம் பிடிக்குது. அது சுருக்கமாக சொல்றார் மாப்பிள்ளை ஆலிம் சாஹிப் அவர்கள், பதினாலு உலகம் படைத்தோனருளால் மதீனாவி ரசூல் மகளார் மதுகில். பதினாலு உலகம் குறைஞ்சபட்சம். அந்த பதினொன்னாயிரம் ஆலத்தை பதினாலாய பதினாலு உலகம் பதினாலு ஆலமாக சுருக்கி இந்த பதினாலு ஆலத்துக்குள்ளேயும் எழுதிக்கி பதினெட்டாயிரம் ஆலமும் இருக்கி. இந்த பதினாலு உலகம், அதில் ஒரு உலகம்தான் இப்போ நாம் இருக்கிற உலகம். இந்த உலகத்தை நாம காணலை இன்னும் சரியா?
இந்த பூமியில் இருக்கிற இந்த உலகத்தை கண்டமா நாங்கள் இந்த பூமியையும் பூமியில் இருக்கிறதையும் சுற்றி பார்த்தோமா? ஏறாவிற்கு போகாதாக்கள் இருக்கிறீங்களா இல்லையா? கொழும்பு போகாதாக்கள் இருக்கிறீங்களா இல்லையா? மக்காவுக்கு போகாதாக்கள் இருக்கிறீங்களா இல்லையா? அமெரிக்காவுக்கு போகாதாக்கள் இருக்கிறீங்க இல்லையா? அப்போ இந்த உலகத்தையாவது ஒழுங்காக பார்த்துட்டோமா நாங்கள்? இந்த உலகத்தை ஒழுங்காக பார்க்காம இருக்கக்கூட அங்கே அது எத்தனை உலகம் இருக்கு? பதிமூணு உலகம் இருக்கு. பதினாலு உலகம் என்று சொன்னதுபடி அந்த பதிமூணு உலகம் துண்டல்லாதே என்ன என்று பார்க்குற. ஒவ்வொரு உலகத்திலையும் ஒவ்வொரு வகையான படைப்புகள், ஒவ்வொரு வகையான சக்திகள், ஒவ்வொரு வகையான வெளிப்பாடுகள் எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த உலகத்தில் உள்ள தியேட்டர்களுக்கு எல்லாமே படம் பார்க்குறாப்பெல்லாம் இருக்கும். அந்த ஆசை உங்களுக்கு வரணுங்கிறதுக்கு அவனு சொல்கிறேன். குல்லுல் ஆலம், உலகம் எல்லாம் பதினாலு உலகமோ பதினெட்டு உலகமோ எல்லாம் தஸ்னீஃபுல்லாஹி தஆலா, அல்லாஹ் எழுதிய புத்தகம், அல்லாஹ்வின் ஆக்கம். தஸ்னீஃப் என்றா என்ன? கிதாபுக்கு சொல்கிற ஒரு ஆள் எழுதினார் ஒரு புத்தகம், அதுக்கு தஸ்னீஃப் அல்லது முசன்னஃப் என்று சொல்கிற ஆக்கம், அவரால் ஏற்பட்ட ஆக்கம், அவரால் ஏற்பட்ட படைத்தல், அவரால் ஏற்பட்ட வெளிப்பாடு, அதுதான் கருத்து. அப்ப அவர் சொல்றார், எல்லா ஆலமும் அல்லாஹ் எழுதிய கிதாபுகள் தான் அவன் வெளிப்பாடுகள் என்று சொல்றார். தஸ்னீஃப் அவனுடைய ஆக்கங்கள் என்கிறார். சரி, ஆக்கமா சரி என்று வச்சுக்கோமே. அவன் ஆக்கம், ஆக்கம் என்றால் எதை போல ஆக்கம்? கதிரைக்கும் தச்சனுக்கும் உள்ள தொடர்புல உள்ள ஆக்கம் அல்ல, எதுக்கும் எதுக்கும் உள்ள தொடர்புல உள்ள ஆக்கம். கதிரைக்கும் மரத்துக்கும் இடையிலே உள்ள தொடர்பான ஆக்கம் அது. கதிரைக்கும் மரத்துக்கும் உள்ள தொடர்பு பிரியுமா பிரியாதா? ஆ, பிரியாதா? பயப்படாமல் சொல்லுங்களேன். அக்கில் தானே, அக்கில் போய் சொல்லுங்க, கிதாபுல பார்க்க தேவையில்லை, அக்கில வச்சு சொல்லுங்க. படைப்பையும் படைப்பையும் கதிரையையும் மரத்தையும் பிரிக்க முடியுமா? அதுக்கு ஏழுமா? ஒரு பத்தாயிரம் கோடி தரலாம் அவங்களுக்கு, பிரிக்க ஏழுமாண்டா? பிரிக்க இயலாதா? எப்படி பிரிக்கிறத? பிரிக்க இயலாது. சரியா? அப்ப கதிரையும் மரத்தையும் பிரிக்க இயலாது, கதிரையையும் தச்சனையும் பிரிக்கலாம். அப்படி இந்த கதிரை மரம்தான் கதிரையாக வெளியானது போல் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தான் எல்லாமாகவும் வெளியாகி காட்சியளித்துக் கொண்டிருக்கிறான். நீங்க இது அவனுடைய படைப்பு, அவன் வேறு என்று பார்த்தீர்களேயானால் பல கதிரையை பார்க்கக்குள்ள மரம்தான் கதிரையாக வந்திருக்கிறது என்று விளங்கணும். துணியை பார்க்கின்ற நேரம் பஞ்சுதான் துணியாக வந்திருக்கிறது என்று விளங்கணும். மோதிரத்தை பார்க்கும்போது வெள்ளிதான் மோதிரமாக வந்திருக்கிறது என்று பார்க்க வேணும். அப்ப இப்படி வந்திருக்கிற இந்த படைப்பெல்லாம் இது எப்படி நீங்க பார்க்கணும்? அவனாக பார்க்க வேண்டும் சொல்றார் பாருங்க அடுத்த வரியிலே. وَمَنْ نَظَرَ إِلَيْهِ مِنْ حَيْثُ إِنَّهُ فِعْلُ اللَّهِ. எவன் இந்த படைப்பு அல்லாஹ்வுடைய செயல் என்று இதை பார்த்தானோ அவனும் அதாவது இங்கே இந்த படைப்பெல்லாம் அல்லாஹ்வுடைய செயலா இல்லையா? அவனுடைய செயல் தானே. அவனுடைய செயல் என்றா என்ன? அவனே இவ்வாறு ஒளியாயிருக்கிறது அவனுடைய செயல். அவனை செயல் என்று ஒருவன் பார்த்தால், இரண்டாவது வஅரஃபஹு மின் ஹைது அன்னஹு ஃபிஅலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய செயல்தான் என்றும் அவனை அறிந்து கொண்டானே ஆனால், அப்ப அதை பார்க்கிற மட்டும் இல்லை, பார்க்கிறதோடு அறிஞ்சு கொள்ளணும். ஆ, இது அல்லாஹ்வுடைய செயல்தான் என்று அறிஞ்சு கொண்டானே ஆனால், வஅஹப்பஹு மின் ஹைது அன்னஹு ஃபிஅலுல்லாஹ், அது அல்லாஹ்வுடைய செயல்தான் என்ற அடிப்படையில் அதை விரும்பினான் என்றால் அந்த படைப்பை லம் யகுன் நாகிரன், அவன் பார்த்தவன் அல்ல, இல்லா பில்லாஹ், அல்லாஹ்வை பார்த்தவன் தான், அல்லாஹ்விலே பார்த்தவன் தான், அல்லாஹ்விலே பனாவானவன் தான், அல்லாஹ்வை பார்த்தவன் தான். நா ஆரிஃபன் இல்லா பில்லா, அப்படி பார்த்துட்டான்டா அல்லாஹ்வை அறிந்த ஆரிஃப் பில்லா வந்தான். வலா முஹிப்பன் இல்லா லஹு, அது அவன் போய் நேசிப்பான். அவன் வெளிப்பாடு அவனே தான் இப்படி வந்திருக்கிறான் என்று சொல்லும்போதுதான் அவனை இவன் நேசிப்பான் இந்த அடியான் என்று சொல்றார். கடைசியில் என்ன சொல்றான் தெரியுமா? இப்படி பார்க்கின்றவன், இப்படி நோக்குகின்றவன், இப்படி காண்பவன், வகான ஹுவல் முவஹிதல் ஹக், அவன்தான் சரியான தௌஹீத்வாதி, அவன்தான் சரியான தௌஹீத்வாதி. அப்ப யாரு? நீங்கள் தான் யாரு? போலி தௌஹீத்வாதிகள். நீங்க அப்படி இருக்கக்கூடாது, சரியான தௌஹீத்வாதிகளாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வை அறிய வேண்டும். அல்லதி லா யரா இல்லல்லாஹ், சரியான தௌஹீத்வாதி என்றால் அல்லாஹ்வை தான் பார்ப்பான், வேறு எதையும் பார்க்க மாட்டான் என்று அவர் முடித்து போட்டு கசாலி இந்த தத்துவத்தை சொன்னவங்க கசாலி. கசாலி இமாம்ன்றா உலகத்திலேயே மிக பிரசித்தி பெற்ற ஒரு இமாம். அவங்க இப்படியே தான் இப்போ சொல்லியிருக்காங்க என்றத இப்போ மக்கள் அறியும் போது, வஹாபிகள் அறியும் போது கசாலி சரியில்லைங்காங்க. கசாலி மாமா பத்து வச்சு தான் படித்தவங்க. இந்த நீங்கள் இப்போ ஐம்பது வயசுல இருந்தாலும் சரி, எழுபது வயசுல இருந்தாலும் சரி, எண்பத்தி ஒரு வயசுல இருக்கிற நான் சொல்கிறேன், நான் படித்த காலத்தில் ஸ்கூலில் சொல்லி தந்த என்ன என்று, யா ரப்பி ஆத்திலனா இல்மம் வஃபஹ்மன் கமா ஆத்தைத்த யா ரப்பனா லிஷைஹி கஸாலி. மருகா தெரியாதா உங்களுக்கு? நான் அஞ்சு வயசு ஆறு வயசுல ஓ இந்த படித்தேன். எங்கே ஸ்கூலில் நீங்கள் ஏன் படிச்சுதான் இருக்கிறீங்க, நானும் படிச்சுதான் இருக்கேன். ஸ்கூலில் ஆரம்பத்தில் ஸ்கூல் என்ன கூட்டம் எதுக்கு சொல்கிற? ஆரம்பத்தில் கூட்டம் மட்டும் போடுவாங்க ஸ்கூலில் ஆரம்பிக்கக்குள்ள. ஆ காலை கூட்டம் என்ன சொல்கிற? ஆ சரி, காலை கூட்டத்தில் என்ன செய்வாங்க? இதை படிப்பாங்க. எல்லாரும் படிச்சாக்கள் தான். இப்போ எதாரிய காவி என்று சொல்கிறாங்களே மௌலிய மாதிரி, அவ்வளவு பேரும் இந்த பாடலை பாடினார்கள் தான். கசாலி மாமு கொடுத்த அறிவை எங்களுக்கு தான் என்று பா பாட்டு படித்தார்கள் தான். இப்போ தான் அது கூறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆகையினால வசியத்தாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் பௌத்தானாலும் பௌத்தாகலாம் இருந்தாலும் இருக்கலாம், வசியத்தாக சொல்கிறேன். நீங்கள் அத்தனை பேரும் அல்லாஹ்வை நேசிக்கணும். நேசிக்கிறீங்கன்னா எப்படி நேசம் வரும்? சும்மா வருமா நேசம்ங்கிறது? வராது. ஒருவனுடைய அந்தரங்கம் அர்த்தமா அந்தரங்கம் தத்துவம் அவனுடைய யதார்த்தத்தை புரிகிற போதுதான் அதில் ஒரு பட்டியிலப்பம் திங்குறீங்களான்னு கேட்டால் பட்டியிலப்பம் திண்டவனுக்கு தான் ருசி விளங்கும். உடனே தாண்டு கேட்பான், வட்டியிலப்பம் என்ன சாமா என்ன சரி செய்கிறேன் தட்டி கேட்டு நிற்பான். அப்படி இல்லை, வட்டியிலப்பம் பண்ணால் நான் அவரை ருசிக்கணும். அல்லான்னு சொன்னால் உடம்பெல்லாமே செய்யணும், புல் அரிக்கணும். அதுதான் சரியான சொல். ஆகையினால் நாம் நேரான வழியில் நடக்க வேண்டும் என்பதற்காக முடித்துக் கொள்கிறேன். நேரம் காணாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.